இறைவனை அடைய, இறைவனை உணர பல மார்க்கங்கள் உள்ளன. அனைத்து மார்க்கங்களுக்கும் அடிப்படையானது படைப்புகளின் ஆதாரமான அன்புதான். அன்பு என்ற உணர்வு நாம் பிறக்கும் போதே நமக்கு அருளப்பட்ட தெய்வத்தின் குணமாகும். இறைவனின் குணமான அன்பும் நமக்கு இறைவனால் தரப்பட்டது. அந்த அன்பை நாம் உணர்ந்து அதை மற்றவர்களிடம் செலுத்தும் பொழுது அது பாசமாகவும் கருணையாகவும் ஆகிறது. அதே அன்பை இறைவனிடம் செலுத்தும் பொழுது பக்தியாகிறது. நாம் யார் என்பதை உணர்ந்து இறைவனிடம் பக்தி செலுத்தினால் அந்த இறை சக்தியை எளிதில் நம்மால் உணர முடியும். இதை தடுப்பது மும்மலங்களின் குணங்களாகும். மும்மலங்களில் ஒன்றான ஆணவத்திற்கு இருள் என்று ஒரு பொருள் உள்ளது. இந்த அஞ்ஞான இருளை நீக்கக்கூடிய சக்தி முருகன் வழிபாட்டுக்கு உள்ளது. அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதியை நாம் பாராயணம் செய்தால் அந்த மெய்ஞான தத்துவத்தை நம்மால் உணர முடியும். அப்படி கந்தர் அனுபூதியில் இருக்கும் மூன்று பதிகங்கள் குறிப்பாக ஆணவ மலத்தை களையும் வகையில் இயற்றப்பட்டுள்ளன. உயிர்களின் அறிவை மறைப்பது ஆணவ மலமாகும். கண்கள் இருந்தும் நம்மை சுற்றி திரை இருந்தால் எப்படி ஒளியை நம்மால் காண முடியாதோ அவ்வாறே ஆணவம் என்ற திரை இருந்தால் நம்மால் இறைவனை காண முடியாது. குரோதம், வெறுப்பு, அகந்தை, பொறாமை, பேராசை போன்ற குணங்களினால் தூண்டப்பட்டு மனம் நம்மை துன்பங்களை அனுபவிக்க செய்து விடுகிறது. ஆணவ மலம் அடங்க அடங்க உயிர்கள் இறை அருளை தேடிச் செல்ல தொடங்குகின்றன. நாம் யார் என்பது நமக்கு தெரிந்தால்தான் நம் பிறவியின் நோக்கமும் அந்த நோக்கத்தை அடைவதற்கான வழியினையும் நாம் வகுக்க முடியும். இந்த பதிகங்கள் மூலம் நம்மால் இறை தத்துவத்தை உணர முடியும். வானோ புனல்பார் கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகனே. இதன் விளக்கம்: ஆறுமுக கடவுளே, நித்திய வஸ்து எது? அஞ்ஞானமோ, நீரோ, நிலமோ, நெருப்போ, காற்றோ, அறிவு தோன்றும் இடமோ, அல்லது ஓதப்படுகின்ற நான்கு வேதங்களா, நான் என்கின்ற தத்துவமா? அடியேனி அடியேனுக்கு காண்பித்து கொடு என்று அருணகிரிநாதர் கேட்கிறார். இந்த பாடலில் அந்த மெய்ஞான தத்துவத்தை அருணகிரிநாதர் நிர்ணயம் செய்து ஒன்றொன்றாக விளக்கி இறுதியில் முருகனே அந்த பரதத்துவம் என்ற முடிவுக்கு வருகிறார். இரண்டாவது பாடல். ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ ஞானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே.
இதற்கான விளக்கம்: முருகப்பெருமானே, நீ அழிவில்லாத அமுதத்தை போன்றவன். கூரிய வேலாயுதத்தை கையில் ஏந்திய மன்னவனே, ஞானத்திற்கு இருப்பிடமானவனே, நான் என்னும் ஆணவ முனைப்பில் இருந்து என்னை முருக பிரம்மம் விழுங்கி நின்றது. இந்த அனுபவத்தை, இந்த மேலான நிலையை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. இதையே பேரானந்தம் என்பர். இப்பேரின்பச் சுவையை உணர்ந்த அருளாளர்களுக்கு இவ்வுலக சிற்றின்ப நுகர்ச்சி கசந்து விடும் என்பது இப்பாடலின் மூலம் உணர்த்தப்படுகிறது. மூன்றாவது பாடல். கிரிவாய் விடு விக்கிரம வேல் இறையோன் பரிவாரமெனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. இந்த பாடலின் விளக்கம்: நாம் முருகப்பெருமானை வழிபட்டு முருகனை போற்றும் அடியார்களின் குழுவை சேர்ந்தவன் என்னும் பதவியை பெறுவதே நம்முடைய பிறவி பயனாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். முருகன் கிரௌஞ்ச மலை மீது வேலாயுதத்தை செலுத்தி அங்கே ஒளிந்து கொண்டிருந்த தாரகாசுரனை வீழ்த்தினார். அப்பேற்பட்ட ஆற்றல் மிக்க வேலாயுதத்தை நாம் வணங்க வேண்டும் என்று கூறுகிறார். இந்த பதிகங்களை பாராயணம் செய்து ஆணவ மலத்தின் குணங்களிலிருந்து நாம் விடுபட்டு அந்த கந்தனை சரணடைவோம்.